மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது யூனிட்ல எடுத்துக்காட்டு ஐந்தை பார்ப்போம். வேலூர் பொழுதுபோக்கு மன்றத்தின் கீழ்காணும் தகவல்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கினை தயார் செய்யவும். விவரம் என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்க. தொடக்க ரொக்க இருப்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று மூவாயிரம். தொடக்க வங்கி இருப்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று பனிரெண்டாயிரம். அரைகலன் வாங்கியது பதினோராயிரம். விளையாட்டு உபகரணங்கள் வாங்கியது பதினோராயிரம். விளையாட்டு அரங்கத்திற்காக பெற்ற நன்கொடை எட்டாயிரம். பழைய டென்னிஸ் பந்துகள் விற்றது ஆயிரத்தி ஐநூறு. செய்தித்தாள்கள் வாங்கியது ஐநூறு. பயண செலவுகள் நாலாயிரத்தி ஐநூறு. கேளிக்கை வரவுகள் இருபதாயிரம். சேர்க்கை கட்டணம் பெற்றது ஆயிரம். நகராட்சி வரி இருபத்தி இரண்டாயிரம். அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் இரண்டாயிரம். பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது பதினைந்தாயிரம். புதிய டென்னிஸ் மைதானம் கட்டியது பதினெட்டாயிரம். அறக்கொடை நாடக காட்சி வரவுகள் இரண்டாயிரத்தி ஐநூறு. இறுதி கை ரொக்க இருப்பு எட்டாயிரம். இந்த கணக்கை போடுறதுக்கு படிவத்தினுடைய தலைப்பை முதல்ல எழுத போகிறோம். என்னன்னு எழுத போகிறோம் பாருங்க. வேலூர் பொழுதுபோக்கு மன்றத்தின் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு அப்படின்னு தலைப்பை எழுதிக்க போகிறோம். அதுக்கப்புறம் பெறுதல்களை பற்று பக்கமும் செலுத்தல்களை வரவு பக்கமும் இருக்கிற மாதிரி படிவத்தை அமைச்சிக்கணும். பெறுதல்கள் பக்கம் ஆரம்பத்தில் பற்று பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துல கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் நாம் பதிவு செஞ்சுக்கணும். அதே போல செலுத்தல்கள் பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற இடத்துல வங்கி மேல்வரை பற்ற அமைச்சுக்கணும். பெறுதல்கள் பக்கம் கடைசியா இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல வங்கி மேல்வரை பற்ற பதிவு செய்யணும். செலுத்தல்கள் பக்கம் இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் பதிவு செஞ்சுக்கணும். எந்த கணக்காக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலையான அமைப்பா நாம இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதையும் இருப்பு கீழ் இறக்குகையும் அமைச்சிக்கணும். இப்போ விவரத்தை ஒன்னொன்னா படிச்சு படிவத்தில் பதிவு செய்ய போகிறோம். தொடக்க ரொக்க இருப்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு மூவாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொடக்க ரொக்க இருப்பை பெறுதல்கள் பக்கம் கை ரொக்கம் என்ற இடத்தில் பதிவு செய்ய வேண்டும்.
பெறுதல்கள் பக்கம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதில் கைரொக்கம் மூவாயிரம் அப்படின்னு உள்ள இருக்கிற காலத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து தொடக்க வங்கி இருப்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று பனிரெண்டாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பெறுதல்கள் பக்கம் வங்கி ரொக்கம் என்ற இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, பெறுதல்கள் பக்கம் வங்கி ரொக்கம் பனிரெண்டாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். இப்ப என்ன பண்ணணும்? கை ரொக்கத்தையும் வங்கி ரொக்கத்தையும் உள்ள இருக்கிற காலத்துல கூட்டி வெளியே பதினைந்தாயிரம் என எழுதி கொள்கிறேன். அடுத்து கணக்கில் அரைகலன் வாங்கியது பதினோராயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அரைகலன் வாங்கும்போது ரொக்கம் வெளியே செல்கிறது. எனவே இதை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். செலுத்தல்கள் பக்கம் அரைகலன் வாங்கியது பதினோராயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் விளையாட்டு உபகரணங்கள் வாங்கியது பதினோராயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு உபகரணங்கள் வாங்கும்போது பதினோராயிரம் ரொக்கம் வெளியே செல்கிறது. எனவே இதை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் விளையாட்டு உபகரணங்கள் வாங்கியது பதினோராயிரம் என்று பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் விளையாட்டு அரங்கத்திற்காக பெற்ற நன்கொடை எட்டாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பெற்ற நன்கொடை எனும்போது ரொக்கம் உள்ளே வருகிறது. எனவே இதை பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, விளையாட்டு அரங்கத்திற்காக பெற்ற நன்கொடை என்பதை பெறுதல்கள் பக்கம் எட்டாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் பழைய டென்னிஸ் பந்துகள் விற்றது ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பழைய டென்னிஸ் பந்துகளை விற்கும் போது நமக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கம் உள்ளே வருகிறது. எனவே இதனை பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பழைய டென்னிஸ் பந்துகள் விற்றது ஆயிரத்தி ஐநூறு என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் செய்தித்தாள்கள் வாங்கியது ஐநூறு ரூபாய் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. செய்தித்தாள்கள் வாங்கும்போது ரொக்கம் வெளியே செல்கிறது. எனவே செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் செய்தித்தாள்கள் வாங்கியது ஐநூறு என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் பயணச் செலவுகள் நாலாயிரத்தி ஐநூறு என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பயணச் செலவுகள் எனும்போது ரொக்கம் வெளியே செல்கிறது. எனவே செலுத்தல்கள் பக்கம் இதனை பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் பயணச் செலவுகள் நாலாயிரத்தி ஐநூறு என பதிவு செய்து கொள்கிறேன்.
அடுத்து கணக்கில் கேளிக்கை வரவுகள் இருபதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கேளிக்கை வரவுகள் எனும்போது ரொக்கம் உள்ளே வருகிறது. எனவே இதனை பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, கேளிக்கை வரவுகள் இருபதாயிரம் என பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் சேர்க்கை கட்டணம் பெற்றது ஆயிரம் ரூபாய் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. சேர்க்கை கட்டணம் பெற்றது எனும்போது ரொக்கம் உள்ளே வருகிறது என்று அர்த்தம். எனவே இந்த சேர்க்கை கட்டணம் பெற்றதை பெறுதல்களில் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, சேர்க்கை கட்டணம் பெற்றது ஆயிரம் ரூபாயை பெறுதல்கள் பக்கம் பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்தது கணக்கில் நகராட்சி வரி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. நகராட்சி வரி கட்டிய வகையில் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வெளியே செல்கிறது என அர்த்தம். எனவே இதனை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் நகராட்சி வரி இருபத்தி இரண்டாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் இரண்டாயிரம் என கொடுக்கப்பட்டுள்ளது. அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் என்பது ரொக்கம் வெளியே செல்கிறது என்பதை தெரிவிக்கிறது. எனவே இந்த இரண்டாயிரம் ரூபாயை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் இரண்டாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது பதினைந்தாயிரம் ரூபாய் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. பில்லியர்ட்ஸ் மேசை வாங்குவதற்காக பதினைந்தாயிரம் ரொக்கம் வெளியே செல்கிறது. எனவே இதனை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது பதினைந்தாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் புதிய டென்னிஸ் மைதானம் கட்டியது பதினெட்டாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய டென்னிஸ் மைதானம் கட்டிய வகையில் பதினெட்டாயிரம் ரொக்கம் வெளியே செல்கிறது என அர்த்தம். எனவே இதனை செலுத்தல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, செலுத்தல்கள் பக்கம் புதிய டென்னிஸ் மைதானம் கட்டியது பதினெட்டாயிரம் என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் அறக்கொடை நாடக காட்சி வரவுகள் இரண்டாயிரத்தி ஐநூறு என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரொக்கம் உள்ளே வருகிறது. எனவே இதனை பெறுதல்கள் பக்கம் பதிவு செய்ய வேண்டும். பாருங்க, பெறுதல்கள் பக்கம் அறக்கொடை நாடக காட்சி வரவுகள் இரண்டாயிரத்தி ஐநூறு என பதிவு செய்து கொள்கிறேன். அடுத்து கணக்கில் இறுதி கைரொக்க இருப்பு எட்டாயிரம் என கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி கைரொக்க இருப்பு என்பது செலுத்தல்கள் பக்கம் இறுதியாக பதிவு செய்ய வேண்டும்.
பாருங்க, இருப்பு கீழ் இறக்குக அப்படின்ற இடத்துல கை ரொக்கம் எட்டாயிரம் என உள்ள இருக்கிற காலத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ பெறுதல்கள் பக்க கூடுதலை கண்டுபிடிக்க போறேன். பதினைந்தாயிரம் கூட்டல் எட்டாயிரம் கூட்டல் ஆயிரத்தி ஐநூறு கூட்டல் இருபதாயிரம் கூட்டல் ஆயிரம் கூட்டல் இரண்டாயிரத்தி ஐநூறு இவைகளை கூட்டினோம்னா நமக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கிடைக்கிறது. அதே போல செலுத்தல்கள் பக்க கூடுதலை கண்டுபிடிக்க வேண்டும். பதினோராயிரம் கூட்டல் பதினோராயிரம் கூட்டல் ஐநூறு கூட்டல் நாலாயிரத்தி ஐநூறு கூட்டல் இருபத்தி இரண்டாயிரம் கூட்டல் இரண்டாயிரம் கூட்டல் பதினைந்தாயிரம் கூட்டல் பதினெட்டாயிரம். இதனுடன் இந்த எட்டாயிரத்தையும் கூட்ட வேண்டும். கூட்டும்போது நமக்கு செலுத்தல்கள் பக்க கூடுதல் மதிப்பு தொண்ணூற்றி இரண்டாயிரம் என கிடைக்கிறது. இந்த நாற்பத்தி எட்டாயிரம் தொண்ணூற்றி இரண்டாயிரம் இந்த இரண்டில் தொண்ணூற்றி இரண்டாயிரம் தான் பெரியது. எனவே இதனை பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் பக்க கூடுதலாக எழுதி கொள்ள வேண்டும். பெறுதல்கள் பக்க கூடுதலாக தொண்ணூற்றி இரண்டாயிரம் அப்படின்னு எழுதிக்கிறேன். செலுத்தல்கள் பக்க கூடுதலாகவும் தொண்ணூற்றி இரண்டாயிரம் அப்படின்னு எழுதிக்கிறேன். பெறுதல்கள் பக்க கூடுதல் எவ்வளவு வருது நமக்கு? பெறுதல்கள் பக்க கூடுதல் மதிப்பு நாற்பத்தி எட்டாயிரம் என்று கிடைக்கிறது. ஆனால் உண்மையில் நமக்கு என்ன கிடைக்க வேண்டும்? தொண்ணூற்றி இரண்டாயிரம் என கிடைக்க வேண்டும். எனவே இந்த தொண்ணூற்றி இரண்டாயிரத்தில் இருந்து இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தை கழித்து விட வேண்டும். தொண்ணூற்றி இரண்டாயிரத்தில் இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தை கழிக்க நமக்கு நாற்பத்தி நான்காயிரம் கிடைக்கிறது. இந்த நாற்பத்தி நான்காயிரத்தை பெறுதல்கள் பக்கம் வங்கி மேல்வரைப்பற்று அப்படின்ற இடத்துல எழுதணும். இந்த நாற்பத்தி நான்காயிரம் தான் இந்த கணக்கினுடைய விடை. இந்த இடத்துல பாருங்க, கை ரொக்கம் எட்டாயிரம் கணக்கில் உள்ளது. இந்த கணக்கில் வங்கி ரொக்கம் எதுவும் கிடையாது. டேஷ் போட்டுக்கிறேன். எட்டாயிரத்தையும் இங்கே இருக்கிறதையும் கூட்டினா எட்டாயிரம் தான் கிடைக்குது. இந்த கணக்கின் விடை வங்கி மேல்வரை பற்று சமம் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரம்.